திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் சொர்க்கவாசல் இன்று அதிகாலை 5:15 மணிக்கு திறக்கப்பட்டது. பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுவதும் 108 வைணவ தலங்களில் முதன்மையானதுமாக ஸ்ரீரங்க ரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் வைகுந்த ஏகாதசி திருவிழா கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி தொடங்கியது. டிசம்பர் 31ஆம் தேதியில் தொடங்கிய பகல் பத்து உற்சவத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு நம்பெருமாள் காட்சியளித்தார். பகல் பத்து முடிந்து ராப்பத்து திருவிழாவின் முதல் நாளில் வைகுந்த ஏகாதசி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு இன்று அதிகாலை நடைபெற்றது. திருப்பள்ளி பெயர்ச்சிக்கு பிறகு நம்பெருமாள் ரத்தின அங்கியுடன் பாண்டியன் கொண்டை, கிளிமலை உள்பட பல்வேறு சிறப்பு திரு ஆபரணங்கள் அணிந்து கருவறையிலிருந்து அதிகாலை 4:15 மணிக்கு தனுர் லக்கணத்தில் சிம்மகதியில் புறப்பட்டு ராஜமகேந்திரன் திருச்சுற்று வழியாக நாழிகேட்டான் வாயிலை கடந்தார். பின்னர் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள தங்க கொடிமரம் வழியாக துறைப்பிரதட்சணம் செய்து வீரஜனாதி மண்டபத்தை வந்தடைந்தார். தொடர்ந்து நம்பெருமாளுக்கு வேத விற்பன்னர்கள் வேதங்களை வாசிக்க சொர்க்கவாசலை நம்பெருமாள் வந்தடைவதுடன் சரியாக அதிகாலை 5:15 மணிக்கு பரமபதவாசல் திறக்கப்பட்டது. அப்பொழுது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் ரங்கா ரங்கா என்ற பக்தி முழக்கங்களுக்கிடையே சொர்க்கவாசல் வழியாக கடந்து சென்று பிரவேசித்தார்.